ஒன்பதாம் நாளாக நடைபெற்ற மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகளை கிருஷ்ணகிரி மாவட்ட பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், கிருஷ்ணகிரி மாவட்ட குத்துச்சண்டை தலைவர் ஏகபவனன் அஸ்லாம், கழக உறுப்பினர்கள் மற்றும் பயிற்றுநர்கள் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இருந்து வீராங்கனைகள் போட்டிகளில் பங்கேற்றனர். இதில் பள்ளிகளுக்கான பிரிவில் ஜூடோ போட்டியில் எழுபத்தி ஐந்து மாணவிகளும், கல்லூரி பிரிவில் நூத்தி ஐந்து மாணவிகளும், பள்ளிகளுக்கான குத்துச்சண்டை விளையாட்டு போட்டியில் நூறு மாணவிகளும், கல்லூரி பிரிவில் நாற்பது மாணவிகளும், பள்ளிகளுக்கான டென்னிஸ் போட்டியில் நாற்பத்தி ஐந்து மாணவிகளும், கல்லூரி பிரிவில் முப்பது மாணவிகள் என மொத்தமாக முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து மாணவிகள் கலந்து கொண்டனர். மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கான பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகளில் இருநூத்தி அறுபத்தி ஆறு மாணவிகளும், மேசைப்பந்து போட்டியில் எழுபத்தி எட்டு மாணவிகளும் மற்றும் ஹாக்கி போட்டியில் நூத்தி எண்பது மாணவிகளும் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்கப்பட்டு பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பள்ளி, கல்லூரி, மாற்றுத்திறனாளிகள், அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என ஐந்து பிரிவுகளில் முப்பத்தி ஏழு விளையாட்டுகள் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசு ரூபாய் மூணாயிரம், இரண்டாம் பரிசாக ரூபாய் இரண்டாயிரம், மூன்றாம் பரிசாக ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட உள்ளது. தனிநபர் போட்டிகளில் முதல் இடங்களை பிடிக்கும் வீரர், வீராங்கனைகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டிகளுக்கு அரசு செலவில் அழைத்து செல்லப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.